என்னப்பா இப்படி சொல்லிட்டானே, இது கேட்க ஆள் இல்லையா நாடு இல்லையா, இந்த உலகம் தாங்குமா?
என்னக்கா என்ன புலம்பின்னு வர?
ஆமாண்டா, எனக்கு பைத்தியம் முடிச்சு போச்சு, அதான் புலம்பின்னு வரேன்.
அப்பா இப்பயாவது உண்மையை ஒத்துக்கினிய, அதுவே பெரிய விஷயமாச்சே.
ஏ பேரிக்க மண்டியா, அதை சொல்லல, எங்க மாமக்காரைய மூஞ்சி சரின்னு குத்தி குத்தி காட்டுறா. நீ குத்துக்கல்லு மாதிரி இருக்குது, அதை ஒரு வார்த்தை என்னன்னு கேக்குறியா? சோறு மட்டும் நல்லா குத்து குத்து அள்ளி தின்றல.
ஆ நீ சோறாக்கி போட்டு தான் இந்த உடம்ப வளர்த்து வச்சுக்கிறனா, எல்லாம் எங்கள் அம்மா சோறாக்கி போட்டது. ஒரு வேளை சோறு போட்டதுக்கு எப்படி சொல்லி காட்டுற பத்தியா?
அது ஏதோ கோவத்துல வந்துச்சுடா, அதை விட உங்க மாமா பசங்களை கூட்டிட்டு பள்ளிக்கூடம் போறான், அவன் வரத்தங்காட்டி என் மூஞ்சி பல பலன்னு ஆகணும். அதுக்கு ஒரு ஐடியா சொல்லு.
பல பலன்னு ஆகும், நான் ஆசிட் விட்டு மூஞ்சில ஊற்றிக்கோ, பல பலன்னு ஆகிடும் மூஞ்சி.
உன் வேலையை என்கிட்டயே காமிக்கிற குண்டு பையன், ஆசிரியர்னா மூஞ்சி வந்துட்டு குடும்பம் எனக்கு தெரியாது. உனக்கு முன்னாடியே நான் பிறந்துட்டேன், அதை மனசுல வச்சுக்க நீ பேசு.
எனக்கு முன்னால் பிறந்தால்தான் மூஞ்சி மொந்த மாதிரி இருக்குது. வா, அதுக்கு ஒரு ஐடியா பண்ணுறேன் நான்.
ஐடியா பண்றியோ ஏர்டெல் பண்றியோ, உங்க மாமா வந்து என்ன ஆள் யாருன்னு தெரியாத மாதிரி ஆகிடாத. ஏற்கனவே நான் யாரு யாருன்னு கேட்டுங்கிறான் அவன்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது வா.
இந்த பேபி எப்பவுமே ஒன்று தண்ணியை உள்ளே போடுவான், இல்லை மேலே போடுவான். இன்னைக்கு கட்டையனை வேற ஆளை காணோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இன்னைக்கு பொழப்பு எப்படி ஓடுன்னு தெரியலையே. ஏ கட்டையா, கட்டை கட்டை,
யோ பேபி, என்ன காலமுறை காலத்துல கட்ட கட்ட பாட்டு பாடி போற, கட்டையை வச்சு விட எரிக்கணுமா?
என்னம்மா இப்படி ஒரு கேள்வி கேட்டேன் என்ன போய்?
அப்ப நான் கொளுத்தணுமா?
யோ கேக்குறல பட்டுன்னு சொல்லு, எங்களுக்கு 1000 வேலைக்கு தெரியும் போனா.
ஆயிரம் வேலை, ஆயிரம் வேலை இல்லை. இந்த ஊரையே கலாய்க்கிறவன் நான், அக்காலம் தம்பியும் சேர்ந்து என்ன கலாய்க்கிறீங்களா? உன்னை கொஞ்ச நேரத்தில் பாரு, உங்கள் ரெண்டு பேர் கண்ணிலையும் தண்ணி வர வச்சு அனுப்புகிறேன்.
என்ன ஹோட்டல்ல எங்க ரெண்டு பேருக்கு வெங்காயம் வெட்டுற வேலை வாங்கி தர போறியா?
இவனை வெயிட்டரா கூட சேர்க்க மாட்டாங்க, இவன் நம்மளுக்கு வேலை வாங்கி தர போறானா?
என்ன கும்பல நின்று சண்டை போட்டுங்கிறாங்க? என்ன ராணியா சண்டையா?
ஆமாக்கா சண்டை இப்ப உடைய போது பேபியோட மண்டை.
எனக்கே டைமிங்கில் ரைமிங்கா? இப்போ பாரு, கடையில் விற்கிது கேக்கு, சாயங்காலமானா பேபி போடுவான் பாக்கு.
இப்படியே பேச்சிருந்தேன்னு வச்சுக்க, உன்னை அச்சி மாற்றுவேன் தூக்கு.
தம்பி வீடுப்பா, இவன் ஒரு பேக்கு.
யோ அப்ப எனக்கு கிடைக்காத டேக்கு.
இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் ஜோக்கு, நான் சிரிக்கணும் இல்லை, அப்புறமா சிரிச்சுக்கிறேன். இப்போ எதுக்கு இந்த பக்கம் வந்தீங்க?
ரோட்னா 4 பேர் வருவாங்க போவாங்க தான், அதையே நீ கேக்குற?
ஏம்மா 4 பேர் வந்தா நான் ஏன் கேட்க போகிறேன்? ஒரு ஊரே வருதுன்னு கேட்குறேன்.
நான் வர்றது ஒரு ஊரா? அப்பள மாதிரி நசுக்கி உன்னை ஆபத்துல வச்சு சாப்பிட்ருவோம்டா ஆரவைக்காடு.
எப்பா நீ எனக்கு சொல்கிறத பார்த்தாலும் பயமாகுது. உனக்கு ஆப்பெல்லாம் பத்தாது, 5 ஆடு வச்சு போட்டால் தான் பத்தும்.
ஏ ராணி, என்ன தாண்டி பிரச்சனை? மாறி மாறி பேசினே இருக்கிறீங்க, என்னதான் விஷயம்?
அது ஒண்ணும் இல்லக்கா, என் வீட்டுக்காரர் எப்ப பாரு மூஞ்சி நல்லா இல்லை நல்லான்னு சொல்லிட்டு அதான் பியூட்டி பார்லர் போறோம்.
அப்படியாடி, அப்ப நானும் வரேன், எனக்கும் ஆஃபர்ல கொஞ்சம் பண்ணி விட்டுருங்க.
இவ்வளோதான் விஷயமா? ஏம்மா இதெல்லாம் பண்ணி விட மாட்டாங்க, மேக்கப் தான் பண்ணணும்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், அதைத்தான் நாங்க ரெண்டு பேரும் நாசுக்கா சொன்னோம்.
நாசுக்கா பேசுனீங்களா? நாசுக்கா உங்க நாசுக்குள்ள நார பூரா. இந்த பாருங்க, எனக்கு தெரிஞ்ச லேடி ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்க வந்து குமரியை கேள்வி ஆக்குவாங்க, கேள்வியை குமரி ஆக்குவாங்க. அவங்களுக்கு எல்லா வித்தியும் தெரியும். அவங்க மேக்கப்ல பெரிய ஆள்.
பேபி ரெண்டும் ஒண்ணு தானே?
டேய் சரிதான்டா, 3ல 2 போனா 1 தான். வாங்க போலாம்.
ஏக்கா என்னக்கா சொல்றான் அவன்?
எனக்கே ஒண்ணும் புரியலடா.
ராணி புரிஞ்ச என்ன புரியலன்னா எப்படியோ ஒண்ணு நம்ம பல பல நானா சரிதான், வாங்க போவோம்.
வா வா.
ஏன் பேபி எல்லாம் கும்பலா போறீங்க?
ஏன் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போனோமா?
என்கிட்ட கத்தாத, உங்களுக்கு நான் காண கத்திக்கிறேன், அங்க போ.
ஐயோ என் புருஷன் வந்துட்டானா? ஏ ராணி எனக்கு ஒரு டோக்கன் போட்டு வைடி, நான் போய் என்ன ஏதுன்னு பாத்துட்டு வந்துடுறேன்.
போட்டு வைக்கிறேங்க, வாக்கா சீக்கிரம் வாக்கா.
ஆ சரிம்மா.
அட என்னடா இது, என்னடா வந்தவொடனே ஒருத்தர் அமுச்சு விட்ட கூட்டத்தையே கலைக்கிறியா? என்ன விஷயம் உனக்கு?
யோ பேபி, அந்த ஆள் பார்வையே சரியில்லையா?
ஏய் நான் கண்ணாலே கேட்டேன், அது கூட புரியல பேபி.
ஆமா, இவர் பெரிய கண்ணழக, 6 மணிக்கு மேல கண்ணு தெரியாத நாய் நீ கண்ணிலே சொல்றியா எங்களுக்கு?
பேபி எங்க வீட்டுக்காரும் வர நேரம் ஆயிடுச்சு, இப்ப கூட்டு போறியா இல்லையா?
என்னை கலாய்ச்சிட்டு போதா எங்கன்னு சொல்லி நானும் வரேன்.
சாவ போனா கூட கூட வந்துருவான். பியூட்டி பார்லருக்கு போறோம் நாங்க.
உடம்பு குறைக்கிற இடமா, நானும் வரேன்.
பியூட்டி பார்லருக்கும் பியூட்டிஷனுக்கும் வித்தியாசம் தெரியாத நாய் இவன் வந்து கேட்டுங்கிறான். சரியா காசு வச்சுக்கிறியா?
நிறைய வச்சுக்கிறேன்.
அப்பதான் போலாம். அடா இதோ உக்காந்துக்கிறாங்களே மாஸ்டர்.
மாஸ்டரா?
இதுல என்னம்மா சந்தேகம் உனக்கு? பிடி கற்றுக்க ஒரு பிடி மாஸ்டர், கராத்தே கற்றுக் கொடுத்தா கராத்தே மாஸ்டர், இவங்க அழகு பண்றாங்கல்ல அழகு மாஸ்டர். இவங்க என்ன மாஸ்டர் இங்க இருக்கிறீங்க?
கடை வச்சா யாரும் வர மாட்டுறாங்க. நடமாடும் பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறேன். இப்ப கல்லாவெல்லாம் காசு கொட்டுது.
ஆமா ஓனர், கரெக்டா சொன்னீங்க.
மாஸ்டர், இந்த பையன் யார்? சின்ன பையன் கூட இருக்கிறான்.
எத்தனை நாளைக்கு தான் நானே வேலை செய்யறது? இப்ப நான் சொல்லுவேன், அவன் செய்வான். என்னுடைய அசிஸ்டன்ட்.
அசிஸ்டன்ட்டுக்கும் அர்ஜென்ட்டுக்கும் வித்தியாசம் தெரியல. எங்க அக்கா மூஞ்சி, ஏக்கா உன் மூஞ்சி கந்தல்.
என்னடா சொல்ற பச்சைக்கிளியே?
ஏம்மா அவனுக்கு பேச தெரியாத பேசிக்கிறான், உன் மூஞ்சி பளிச்சுன்னு ஆயிடும்ன்றான்.
பளிச்சுன்னு ஆயிருமா?
பீச்சிங் பவுடர் பாத்ரூம் போட்டா எப்படி பளபளன்னு ஆகுமோ அதே மாதிரி உன் மூஞ்சி தேய்ச்சி பளபளன்னு ஆக்கிடுவேன்.
கரெக்டா சொன்னடா தக்காளி, என் அசிஸ்டன்ட் நிரூபிச்சுட்டுடா.
என்ன பேபி பாத்ரூம் கழுவுனா கூட்டு வந்தியா? மூஞ்ச பதம் பாத்ரூம் பழுகுதே.
இங்க வரதுக்கு முன்னாடி பாத்ரூம் கழியன் தான் அப்படியே பேசிட்டான் பயப்பில்ல. தக்காளி அப்படிலாம் பேசக்கூடாது.
Okay owner.
ஏ பேபி என்ன எப்போ ஒல்லி ஆக்கு, அந்த அம்மா பத்தி பேசிக்கிறேன்.
இப்பதான் பாத்ரூம் கழுவுறவன் ஒருத்தன் வந்துக்கிறான், அவனை வச்சுதான் இந்த அம்மாவை சரி பண்ண போறேன். கக்குசுக்கு அடப்பு எடுக்கிறவன் வந்தான்னா ஒன்றும் சரி பண்ணிடுறேன். அவன் வந்து அடுப்பு எடுத்து விட்டான்னு வச்சுக்கோ, முயலை விட வேகமா ஓடுவே நீ.
மேம் அர்ஜென்ட்டா பாத்ரூம் கழுவுற ஒர்க் வந்துக்குது, இதை க்ளீன் பண்ணிட்டு தானே அதை க்ளீன் பண்ணணும். டப்புன்னு உட்கார சொல்லுங்க.
ஏமா வந்ததுல இருந்து நின்னு மூஞ்ச பாரு, உக்காருமா.
ஏமா அந்த மூஞ்சி அழகாக தாம்மா வந்துக்கிறேன், உட்கார மாட்டேன் நானு.
சீக்கிரம் கழுவி அனுப்பு.
இதோ ஓகே மேடம், கண்ணு முடிக்குங்க.
பேபி நான் ரெடி நான் கண்ணை திறக்குவா?
என்கிட்ட ஏமா கேட்குற? மாஸ்டர் அம்மா கேளு.
ஏங்கிட்டே ஏமா கேக்குறீங்க? மேக்கப் போட்டவங்கிட்டே கேளுமா.
நான் வெறுப்பேத்துறீங்களா ஆள்காலே? கண்ணாடி எடுத்துருவாங்க.
மேடம் கண்ணாடிலாம் வேணாம், பார்த்தா நீங்க பயந்துருவீங்க.
பயந்துருவேன் என்னடா சொல்ற?
அப்படி சொல்ல மேடம், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க கரு கரு கருவண்டு மாதிரி இருந்தீங்க, இப்போ நீங்க வெள்ளை கரையை தொகைச்சிட்டீங்க, அம்மா அழகா இருக்கீங்க.
அப்படியா? நம்ம எங்க வீட்டுக்காரர்கிட்ட காமிட்டா?
ஆ காமிங்க.
ஏம்மா அம்மா இல்லை, காசு குத்துட்டு அதுக்கப்புறம் வெளியே போ.
இந்த அழகான மூஞ்ச காமிச்சுதான் நான் போய் எங்க வீட்டுக்காரர்கிட்ட காசே வாங்கணும்.
அழகாகுது, எனக்கு அழையே வருது.
பச்சைக்கிளி நீ இங்கே இரு, நம்ம போய் மாமாட்ட காமிச்சிட்டு காசு வாங்கிட்டு வரேன்.
மேக்கப் போட போனாங்க, யாரையும் ஆளை காணோம். ஐயோ பேயி!
ஏக்கா நான் தான், ஏக்கா ஏக்கா நான் தான், நான் தான், நான் தான்.
ஐயோ ஐயோ, விடாம பேய் துரத்துதே.
பச்சைக்கிளி எங்கடா மேக்கப்பு காசு?
எங்க அக்கா போய் எங்க மாமா கிட்ட மூஞ்ச காட்டின உடனேயும் எங்க மாமா மலை ஏறிடுவான். அப்புறம் மொத்த சொத்தும் எனக்கு தான். உனக்குன்னா எவ்வளோ வேணா ஷேர் தரேன் வா.
நம்ம 1000 ரூபாய்க்கு அடி போட்டாக்கா இவன் ஷேரே கொடுக்குறேன்றான். சரி பச்சைக்கிளி,
என்னை பணக்காரன் ஆக்கிறதுக்கு உனக்கு ரொம்ப நன்றிடா பேபே.
பேபியா நான் உள்ளே வரலையா?
இவன் ஒருத்தன் நானே ஷேர் கட்சிட்டுன்ற சந்தோஷத்தில் இருக்கிறேன், இவன் வேற ஒல்லி ஆகணும் கொல்லமாகணும் நினைக்கிறான். சரி நீ ஒல்லி ஆகணும் அவ்வளோதானே, இங்கேருந்து போய் அந்தமான் தீவை தொட்டுட்டு வந்துரு, அப்போ தான் ஒல்லி ஆகிடுவேன்.
ஆமா அந்தமானா? இங்க போய் அங்க வந்தா அந்தமானு. பேபி வச்சா?
போயிட்டு திரும்பி வருவியா நீ? வந்தாதானே போ, அப்படியே போ, மேலே போயிடுவேன். டேய் பச்சைக்கிளி, உங்கள் மாமனை போய் முதல்ல பார்ப்போம், அதுக்கப்புறமா இங்கே வருவான். வா.
அதுவும் சரிதான்டா பேபே.
ப்ரோ இது போல காமெடி வீடியோனா தக்காளி சாதம் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.